ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சக. குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற பங்குனி மாத பலன். நம்ம தொடர்ந்து குரு சுக்ரன் டிவில ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே குரு வாரிசு நீங்கள் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு கொடுத்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் எனக்கு ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த குரு சுக்ரன் டிவில இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக பங்குனி உத்திரம். இந்த மாசத்துலங்கிறது பங்குனி உத்திரம். எல்லா கோயிலையும் பாருங்க, ரொம்ப விசேஷமாக இந்த பங்குனி உத்திரம் நடக்கும். முருகன் கோயில்ல எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா விசேஷமாக இந்த கோயில்கள் சிறப்பாக நடக்கும். இந்த மாசத்துல ஒரு 4 முகூர்த்தங்கள், சுப முகூர்த்தங்கள் இருக்கு. அதாவது பங்குனி மாசம் 7ஆம் தேதி புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். எல்லாரும் இந்த வளர்பிறை முகூர்த்தம் பார்ப்பாங்க. இந்த முகூர்த்தத்துல சுபகாரியம் பண்றது சிறப்பாக இருக்கும். 11ஆம் தேதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது, சுபகாரியத்துக்கு வந்த முகூர்த்தம். அடுத்து 14ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, தேய்பிறை முகூர்த்தமாக இருக்குது. 22ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 23ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல 2, 4, 5 முகூர்த்தங்கள் சுப முகூர்த்தங்கள் இந்த மாதத்துல உண்டு. இது சுபகாரியம் பண்ணிக்கிறது மிக சிறப்பான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். இப்ப இந்த பங்குனி மாசத்துல இந்த 12 ராசிக்கும் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை தொடர்ச்சியாக கொடுக்கிறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய 6வது ராசி தான் இந்த கன்னி ராசி. இதுலயுமே உழைப்புக்கு உகந்த ராசிய கன்னி ராசியை சொல்றாங்க. கடுமையா உழைப்பாங்க. உழைப்பாளி யாருன்னு இவங்க தான் நம்ம சொல்லணும். கன்னி ராசி என்பது நிறைய பேர்ட்ட உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். ஏன்னா அது காலபுருஷனுக்கு 6வது ராசிங்க. அப்ப எதுலையுமே பாருங்க, ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி இந்த ராசியை சொல்றாங்க. ஒருத்தரை கவரக்கூடிய ராசி கன்னி ராசியை சொல்றாங்க. ஏன்னா குழந்தை மாதிரி ஒரு குணம் இருக்கும். ஏன்னா இங்க அதிபதி யாருன்னா புதன் பகவான் வர்றாரா. அப்ப எதுலையுமே நகைச்சுவை உணர்வு, குழந்தை போல் தன்மைகள், ஒரு சுட்டித்தனமான ஒரு குணங்கள், விளையாட்டு குணங்கள், இது எல்லாமே கன்னிராசி என்பட்டு அழகா இருக்கும். சின்ன பிள்ளை மாதிரி பேசுவார், சின்ன குழந்தை மாதிரி ஒரு தன்னுடைய கேரக்டரை மாத்திப்பார். கன்னிராசியில பிறந்துட்டாவே, கன்னி லக்னமா இருக்கட்டும் கன்னி ராசியா இருக்கட்டும், ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய தன்மை இருக்கும். அவங்க என்றுமே இளமையான தோற்றம் இருக்கும் பாருங்க. இவங்களை பார்த்தீங்கன்னா வயசான மாதிரி தெரியாது. 40 வயசு இருக்கு, ஆனா இருக்கிறது ஒரு 20 வயசு மாதிரி தோற்றத்தை காட்டும். அதான் இந்த கன்னிராசியுடைய ஸ்பெஷலே. ஆனா இவ எதுவுமே அனாவசியம் செலவு பண்ண மாட்டாங்க, வீண் செலவு பண்ண மாட்டாங்க. இதுலையுமே இந்த கலை இசையை ரொம்ப விரும்புவாங்க. இதுலையுமே ஒரு விரும்பக்கூடிய குணம் இவங்ககிட்ட நிறைய இருக்கும் இந்த கன்னிராசி என்பவர்கிட்ட. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பங்குனி மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறோம்னு நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை, உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு துல்லியமா வரும். ஏன்னா நம்ம உடம்புல 9 நவகிரக ஒளிகள் இயங்குதுங்க. அதுல எந்த ஒளிகள் யோகமோ அது யோகமான பலனை கொடுத்துரும். எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுல இந்த பாதிப்பை பார்ப்பீங்க. அவங்க சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உங்களுக்கு இந்த பாதிப்பை பார்ப்பீங்க, குழந்தைக்கு படிப்பு கல்வி இத்தனை வயசுக்கு அப்புறம் நல்லா இருக்கும், இவர் இந்த தொழில போவாரு, இவர் வெளிநாடு வெளியூர் போவாரு, இவர் பூர்வீகத்தோட தள்ளி இருப்பார். எதை வச்சு சொல்லுவாங்க? உங்களுடைய ஜாதகத்துல உள்ள தசாபுத்தியை கம்பேர் பண்ணி கிரக அமைப்பை வச்சுதான் சொல்லுவாங்க. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி தான் மெயின். திசையோட புத்தி கிரகம் தான் வேலை செய்யும். அந்த புத்தி கிரகமும் இந்த கோச்சாரமும் மேட்ச் பண்ணி போகும்போது அது இங்க நல்லதா இருந்தா இது நல்ல பலனை கொடுக்கும், அங்க பலவீனமா பலவீனமா தான் பலனை கொடுத்துரும். அதனாலதான் பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கோங்க. எல்லாருமே ஒரே நேரத்துல பிறந்திருக்க மாட்டீங்களே, ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. நம்ம உடம்புல 9 கிரகம் அப்படியே இயங்குது. அதுல எந்த கிரகம் யோகமோ அது யோகமான பலனை கொடுக்கும். எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பாரு, பாத்துக்கோங்க. யாருமே இந்த கலியுகத்துல கர்ம வினை இல்லாம பிறப்பு எடுக்க முடியாது. அப்போ அந்த திசை நேரங்காலம் வரும்போது கர்ம வினையை அவங்க சந்திச்சுதான் ஆகணும். அதை பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கிறது நம்ம தெய்வ வழிபாட்டுல தான் இருக்கு. ஒரு சில அன்னதானம் பண்றது, ஒரு பரிகாரம் பண்ணிக்கிறது, இது மாதிரி பண்ணாதான் இது எல்லாமே மாறும். அதனாலதான் நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள் ஒவ்வொரு கோவிலுக்குமே இந்த பரிகாரத்தை பண்ணா இந்த கோவில்ல போனா சரியாகும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எல்லாத்துக்கும் பரிகாரம் இருக்கு. பரிகாரத்தை பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்க முடியும், அவ்வளவுதான் பண்ண முடியும் பரிகாரங்கிறது. நல்லா பாத்துக்கோங்க, ஃபுல்லான கிளியர் ஆகாது. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம் பரிகாரத்துல. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், பொது பலனா கொண்டு போங்க, விதிஜாதத்தை கம்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். ஏன்னா கன்னிராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க.
கன்னிராசிக்கார பாருங்க, கரெக்டா அக்டோபர் மாசம் 30ஆம் தேதிக்கு அப்புறம் நவம்பர் மாசம் வந்து பாருங்க, ஒரு மனக்குழப்பத்துல இருந்துகிட்டே இருப்பாங்க பாருங்க. ஸ்டடியா ஒரு நல்ல ஒரு திங்கிங் இல்லை உங்கள்கிட்ட, நல்ல ஒரு குணங்குமே கிடையாது, ஒரு குழப்பத்திலே இருக்கிறாங்க. ஏன்னா அந்த கேது பகவான் உங்க ராசி வந்துட்டார். ஒரு சில பேருக்கு கேது யோகமா இருந்தா நல்ல பலன் கொடுப்பார். கேது சரியில்லைன்னா ஒரு சில பேர் மருத்துவமனைக்கு போக சொல்லிடுவார். நீ போயிட்டு வாப்பாரு நாளைக்கு மருத்துவமனைக்கு சொல்லி விட்டுருவார். அப்ப மருத்துவ செலவுன்னு ஒரு சில பேர் கொடுத்திருப்பார், ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்திருப்பார். கேதுனா என்ன? குழப்பமாகிறது, எதுவுமே கரெக்டா முடிவெடுக்க முடியாத அளவுக்கு அப்படியே மனசனை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கும். இந்த சிந்தனை கொடுத்துருவார் கேது. கன்னிராசியில யாருக்கெல்லாம் கேது சரியா இல்லையே நான் சொன்ன விஷயத்த பாருங்க, ஒரு குழப்பம் இருந்திருக்கும். அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல ஒரு சில ப்ரெஷரை, ஒரு சில தடைகளை, ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. நல்லா இருந்திருக்காது. வேலை உத்தியோகம் கரெக்டா ஒரு பொசிஷன்ல கொண்டு போக மாட்டார். எல்லாமே தடை தாமதம், இப்படி நிறைய விஷயம் தாமதப்படுத்திடுவார். இடத்துல பிரச்சனை இருக்கும் பாருங்க, இடத்துல கண்டிப்பா பிரச்சனை இருக்கும். தாயுடைய உடல்ல பிரச்சனை இருக்கும், வண்டியில பிரச்சனை இருக்கும், வாகனத்துல செலவு வரும், குடும்பத்துல நிறைய விரைய செலவு வரும். வீண் செலவு தான், வேற ஒண்ணும் கிடையாது. வருமானத்தை விட வீண் செலவுகள் இவருக்கு நிறைய இருக்கும். அடுத்து உத்தியோகத்துல பிரச்சனை, வேலை பார்க்க ஆட்கள்கிட்ட பிரச்சனை, இல்ல தொழில ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே ஒரு சில பேர் பார்த்திருப்பாங்க இந்த காலகட்டம். நண்பர்கள்ட்ட பிரச்சனை, ஜாமீன் போட்டு ஒரு சில தடையில பாக்குறது, எதிர்பாராத ஒரு பிரச்சனையை இன்வால்ட்டு ஒரு பிரச்சனையை பாக்குறது, இது மாதிரி நிறைய விஷயம் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். எல்லாமே எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கல பாத்துக்கங்க. கன்னிராசி என்பவர்களுக்கு எல்லாமே ஒரு மந்தமான தன்மையா, ஒரு தடை தாமதமாக எல்லாமே கொடுத்தாரு. இனிமே எப்படி கொடுப்பாரு, இனிமே நல்ல பலனை கொடுப்பாருங்கிற வார்த்தையை நான் சொல்லலாம். நல்ல ஒரு மாற்றம் இனிமே வாழ்க்கையில வரும். எதிர்பார்த்ததை விட டாப்பா வரும். என்னை பொறுத்தவரை எந்த ஒரு கெட்ட விஷயமும் உங்களுக்கு நடக்காது பாத்துக்கோங்க. ஏன் நடக்காதுன்னா அது ஒரு விஷயம் இருக்குது இதுல. நல்லா பாருங்க. பங்குனி 17க்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையே நிறைய விஷயத்துக்கு மாறப்போகுது பாத்துக்கோங்க. நீங்க வாழ்க்கையில எவ்வளவு தடை வரட்டுமே, எல்லாத்துக்குமே கண்டிப்பா பதில் கிடைக்கும். பங்குனி 17க்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு வெற்றியா வந்து குமிய போது பாத்துக்கணும். கன்னி ராசி என்பவர்களுக்கு என்னை பொறுத்தவரையும் பாருங்க, நீங்க எவ்வளவு ஒரு துன்பம் பார்த்தீங்களோ அந்த துன்பத்துக்கெல்லாம் இனிமே ஒரு நிவர்த்தி கண்டிப்பா கிடைக்க போகுது. என்னை பொறுத்தவரை முதல் பலன் படிப்பு கல்வி தான். கல்வியில எல்லாமே மந்தமா இருக்குது, சரியாக இல்லை, எந்த ஒரு பிசினஸுமே சரியா போக மாட்டுது. கமிஷன் பிசினஸ் நல்லா பாருங்க, கமிஷனும் படிப்பு கல்வியும் யாருக்குமே சரியா போகலன்னு சொல்றாங்க பாருங்க, அவங்களாம் இனிமே இன்க்ரீஸ் ஆகும். கரெக்டா பங்குனி 17க்கு அப்புறம் பாருங்க, நிறைய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். அப்ப படிப்பு கல்வி டாப்பா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்க போது பார்த்துக்கோங்க. இதான் முதல் விஷயமே. படிப்பு கல்வியில உங்க பெற்றோர்கிட்ட நல்ல பேர் எடுப்பீங்க. நண்பர்கள்ட்ட படிப்பு கல்வி ஏதாச்சும் உங்கள்கிட்ட ஒரு மன வருத்தம் இருக்கும், இருந்தாலும் ஒண்ணு சேர்ந்து அனுகூலமா சந்தோஷமா இருப்பீங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் அரசு எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருப்பீங்க. இன்னும் ஒரு இதுல பாஸ் பண்ணிருப்பீங்க, இன்னொரு இது எழுதி பாஸ் பண்ணணும், அதுக்கு வெயிட் பண்ணிட்டே இருப்பீங்க. அதுவும் நல்லா அனுகூலமா இப்ப பாஸ் பண்ணிருவீங்க. அரசாங்கம் மூலமாக நிறைய வெற்றிகள் கிடைக்குது. ஏன் வெற்றிகள் கிடைக்குதுன்னு நல்லா பாருங்க. சூரிய பகவான் உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு ஏழாம் பார்வையாக. சுக்கிர பகவான் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்ப உங்க குடும்பத்தோட சிந்தனை இப்ப நிறைய வரும். பங்குனி 17க்கு அப்புறம் உங்க குடும்பம், வேலை, உத்தியோகம், வருமானம், தொழில், இதை பத்தின ஒரு சிந்தனை இருக்கும். யாருக்கெல்லாம் தொழில் பண்ணணுங்கிற சிந்தனை வருதோ கரெக்டா ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. பங்குனி மாசம் 17க்கு அப்புறம் சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆன உடனே ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல லாபத்தை கொடுத்துருவாரு, பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்ப தொழில் பண்றவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் இருக்குது. படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட துறையும் நல்லா இருக்குது. கமிஷன் சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே நடக்குது. ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா பாருங்க, share marketing, real estate business, மருத்துவ ஃபீல்டு, ஐடிஐ ஃபீல்டு, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். கன்னிராசிக்கு டைமிங் சூப்பரா கொண்டு போவார். உத்தியோகத்துல வேலை இடத்த மாத்தணும், சேஞ்ச் பண்ணணும், நான் வெளிநாட்டை வேலை பார்க்குறேன், நான் வேற கண்ட்ரிக்கு மாற போறேன், எல்லாமே ரிசீவ் கொடுத்துட்டேன், எல்லாமே ஓகே ஆயிடுச்சு, இன்னும் வரலன்னு சொல்லி வெயிட் பண்ண அவங்களுக்கும் வேலை உத்தியோகத்துல இடமாற்றம் வருது. உத்தியோக இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. வெளிநாடு வெளியூர்ல இங்கேயும் பார்க்கறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். இதையும் தாண்டி திருமணம் தான். திருமணம் நீச பங்க ராஜயோகம் ஆகுது. 17 மட்டும் திருமணம் தாமே விடாது. பங்குனி 17க்கு அப்புறம் பாருங்க, சுக்கிர பகவான் ஏறிட்டார்னா வீட்டை சுபகாரியத்தை ஒண்ணு வச்சிருவார். அப்ப திருமண பேச்சு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருவாங்க. திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராது. முதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, இல்லை காதல் திருமணம் சரி, எல்லாமே கைக்குடி வந்துடும். அப்ப திருமணத்துல எந்த ஒரு தடையும் இல்லை. ஒரு நிம்மதியான ஒரு அனுபவத்தை பார்க்க போறீங்க. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல வம்பு வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனைனா அந்த பிரச்சனை இருக்காது. இனிமே தீர்ந்து நல்ல அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். இடத்துல பூமியில பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். பொதுமக்களுடைய சேவையில ஈடுபாடு பண்றாங்க பாருங்க, மெயினா அவங்கெல்லாம் பாருங்க நல்லா இருக்கும். ஆன்மீக சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே சூப்பரா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நிறைய பேர் மருத்துவ செலவுகள், கடுமையான செலவை கொடுத்துருக்கும். கன்னிராசி என்பவர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கால் பகுதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்பு, தோல், ஸ்கின் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், இது மாதிரி ஒரு மருத்துவ செலவை கண்டிப்பா இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா ஒரு அட்மிட் ஆயிருக்கணும். இனிமே பிரச்சனை இருக்காது, உடல் உபாதைகள் இனிமே இருக்காது. நல்ல ஒரு அனுபவத்தை கண்டிப்பாக அமைச்சு கொடுத்தார். பொருளாதார வளர்ச்சியும் பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவார். பார்த்துங்க, எதிர்பார்த்த விட பொருளாதாரம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். குடும்பத்தை தங்கமோ பொண்ணோ பொருளோ நகையோ பணமோ எல்லாமே கண்டிப்பா அமையும். அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசாங்கம் அரசியல்வாதிகள்லாம் இந்த காலம் சூப்பரா இருக்கு பாத்துங்க. கன்னிராசி நண்பர்களுக்கு ஒரு பொதுமக்கள்கிட்ட அரசியல்வாதிகள் நிறைய நிறைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள் தேடி வரும். இதை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அதுவும் கன்னிராசிக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. அரசியல்வாதிக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வரும். அதே மாதிரி எங்கேயாச்சும் ஒரு பணத்தை கொடுத்துருக்கீங்க, அந்த பணத்தை வாங்க முடியல, கொடுத்துட்டே அந்த பணம் கிடைக்கல, எல்லாமே பெண்டிங்கா இருக்கு, அந்த பணமும் கண்டிப்பா கைகூடி வரக்கூடிய நேரம் வருது பாருங்க கன்னிராசி என்பவர்களுக்கு. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் தான் சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். வண்டி வாகனத்தை வாங்கி விற்கிறது பண்றது, வெளிநாட்டை போய் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க நல்லா லாபத்தை கொடுத்துருவாரு.
மெயினா அதை விட நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு கேட்கற கேள்வி இந்த கேள்வி தானே கேட்கறாங்க. லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. வெளிநாட்டுல உள்ள நபர்கள்லாம் லாட்ரி யோகங்கள் வருது. ஏன் வருதுன்னா உங்களுக்கு பாருங்க, சுக்கிர பகவான் உச்சமாக போறாரு. எப்ப கரெக்டா பங்குனி 17ஆம் தேதிக்கு அப்புறம் உச்சமாகிறார். அப்ப ஏதாச்சும் ஒரு யோகத்தை கொண்டாந்து உங்களுக்கு வைக்கிறார். அப்ப வெளிநாட்டை வெளியூர் நபர்லாம் லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுவாங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு கரெக்டா மேட்ச் பண்ணி யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகம் கிடைச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு உடல் சார்ந்த விஷயம், வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை, வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அங்கேயே வேலை உத்தியோகம் கிடைச்சிடும், எந்த ஒரு தடையும் இருக்காது. அப்ப இனிமே என்னை பொறுத்தவரையும் நான் கெட்ட பலன் சொல்றாப்புல கன்னி ராசிக்கு இல்லை. இனிமே நிறைய நல்ல பலன் தான் உங்க வாழ்க்கையில பிரகாசமா இருக்கு, பாத்துக்குங்க. எது வந்தாலும் சரி இனிமே தைரியமா இன்னும் ஜெயிக்கலாம். மெயினா பெண்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான யோகத்தை கொடுத்துருவாரு. எது வந்தாலும் சரி பெண்கள் தான் நிறைய விஷயத்துல ஜெயிப்பாங்க பாருங்களேன். எல்லா தொழிலா இருக்கட்டும், இல்ல பிசினஸா இருக்கட்டும், நிறைய விஷயத்துல ஜெயிக்கிறதே பெண்களை தான் வருவாங்க. நிறைய வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. என்ன வரையும் பெண்களுக்குலாம் பாருங்க, படிப்பு கல்வியா இருக்கட்டும், ஆசிரியர் வேலை பார்க்கறதும், கல்வி நிறுவனத்துல படிக்கக்கூடிய நபராக இருக்கட்டும், நிறைய பேர் பெண்கள் புத்திசாலியா இருப்பாங்க. கன்னிராசியில பிறந்துட்டாவே பார்க்க நல்ல ஒரு முகலட்சண தோற்றமா இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்கும் பாருங்க, விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நிறைய ஒரு மாற்றங்கள், ஒரு வெற்றிகள் தேடி வரப்போது பாருங்க பெண்களுக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் போதில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம், அதாவது உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும். இதுலயுமே பாருங்க தைரியமா இருப்பாங்க. இதுலயுமே தைரியமா பேசுவாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இந்த குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்க தைரிய குணம் எல்லாமே பாருங்க இனிமே தன்னம்பிக்கையா மாறி வெற்றியா மாறுது பாருங்க. எது வந்தாலும் சரி நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. கண்டிப்பா நீங்க பயன்படுத்தி போனா எல்லாமே உங்களுக்கு வெற்றியா மாறும் இனிமே. ஏன்னா சூரிய பகவான் ஏழாம் பாதம் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காருங்க, பயங்கரமான வெற்றியை கொடுத்துருவாரு. ஏன்னா நீங்க நிறைய ஒரு தன்மானம், ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தை பார்க்கக்கூடிய நபரா இருப்பீங்க. இப்ப தனலாபம் சூப்பரா இருக்கும். திருமணம் பண்ணாதவங்களா திருமணம் கண்டிப்பா முடிவாயிரும். இப்ப திருமணத்துல நிறைய ஒரு வெற்றிகள் கண்டிப்பா கிடைக்கும். படிப்பு கல்வியும் சூப்பரா இருக்கும். உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மருத்துவ படிப்பு படிக்கிறீங்களா, இல்ல IAS IPS சம்பந்தமா படிக்கிறீங்களா, இல்ல வெளிநாட்டுல போய் படிக்கிறீங்களா, எல்லாத்துக்கும் பாருங்க மாணவர்களும் சூப்பரா இருக்கும். அங்கேயே வேலை கிடைக்கும் நிரந்தரமாக. அதே மாதிரி பாருங்க உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம், வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணக்கூடிய நபர்கள், தனியார் நிறுவனமா இருக்கட்டும் இல்ல கவர்மெண்டா இருக்கட்டும், அவங்க எல்லாத்துக்குமே ப்ரமோஷன் கண்டிப்பா கிடைச்சிடும். பொதுமக்கிட்ட ஒரு நல்ல பேர் உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. இப்ப எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். பொதுமக்கள்கிட்ட பயங்கரமான ஒரு பேர் கிடைக்கும். இப்ப அரசியல் ஃபீல்டு பட்டையை கிளப்புவாங்க உத்திரத்துல பிறந்தவங்க. தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. கணவன் மனைவி நல்லா இருக்கும். குழந்தை பையன் குழந்தை பையன் இப்ப நன்மை நேரம் கிடைச்சிரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்தாரு உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க நிறைய கற்பனை இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. நிறைய ஒரு குடும்பத்தை பத்தி நல்லா எடுத்து புரிஞ்சு வழி நடத்தக்கூடிய நபர்கள் அஸ்தனத்திற்காரர் தான்.
தன்னுடைய குடும்பத்துக்கு முன்னாடி நிறைய அக்கறை எடுத்துவாங்க. ஒரு அன்பான குணம் இருக்கும், தங்கமான குணம் இருக்கும். இதுலயுமே லாபம், வருமானம், இன்கம் இதை பத்தி ரொம்ப சிந்தனை இருக்கும். தன்னுடைய ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. அஸ்தனத்துல பிறந்துட்டாவே ஒரு அமைதியான குணம் இருக்குங்கிறாங்க. குடும்பத்தை தாய் மாதிரி இருந்து இவங்க தான் சுமப்பாங்கிறாங்க. இதுலயுமே லாபத்தை நோக்கி போவாங்கன்னு காட்டுறாங்க. இறக்க குணம் இருக்கும், ஏமாந்துருவாங்க நிறைய விஷயத்துல. சொந்த பந்தத்திலே பாருங்களேன், அஸ்தத்துல பிறந்துட்டாவே பாருங்க, நிறைய ஏமாற்றம், நிறைய தடைகள், தாமதங்கள் இதெல்லாமே தாண்டி வருவாங்க பாருங்க. இவங்களுக்கு இனிமே பாருங்க நல்லா லாபத்தை, இன்கமே பயங்கரமா பெருக்கி கொடுப்பார். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். எதிர்பார்த்த பெருங்கொண்ட பணம், லாபம், இன்கம் எல்லாமே லாபத்தை கொடுத்துருவார். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். தன்மானத்தோட இருந்து இனிமே தைரியமா நீங்க ஜெயிக்கக்கூடிய குணத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். மிகப்பெரிய ஒரு பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலத்துல பாருங்க, கமிஷன் பிசினஸ், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், உணவு சம்பந்தப்பட்ட தொழில் பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாடு வெளியூர்ல போய் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், நீர் சம்பந்தப்பட்ட துறையில பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல லாபங்கள் பயங்கரமா இருக்கும். தொழில் மாற்றம், வேலை மாற்றம் கண்டிப்பா உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசாங்க எக்ஸாம் எழுதவங்க அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். அரசு மூலம் அனுகூலம் கண்டிப்பா உண்டு. அப்ப எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றி அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து சித்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். இவங்க எப்போதுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரியமா இருந்து வெற்றியை பயங்கரமா பார்ப்பீங்க. இனிமே பாருங்க, உங்க ராசி அதிபதி ஆறாம் பாவத்துல இருக்காரு. இப்ப எல்லாமே உங்களுக்கு என்னங்களான்னா வேலை, உத்தியோகம், வருமானம், இன்கம் இதை பத்தி தான் சிந்திப்பீங்க. உங்களுக்கு எல்லாமே இனிமேல் லாபத்தை கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. மெயினா கட்டிடத்துறை, மருத்துவத்துறை, எழுத்துக்கணிதம் சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இரும்பு சம்பந்த துறை எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. போலீஸ் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நிறைய ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில இனிமே வரும். அதாவது இந்த சித்திரத்துல பிறந்தவங்களாம் பாருங்க, நல்ல எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. எந்த இது வந்தாலும் சரி இனிமே தடைகளை தாண்டி ஜெயிப்பீங்க. வெளிநாடு வெளியூர்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். பூர்வீகத்தை விட்டு வசிக்கக்கூடிய நபர்கள், தொழில் மாற்றங்கள், வேலை மாற்றங்கள், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசாங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே நல்லா லாபத்தை கொடுக்குறாரு. உங்களுக்கு இனி எது வந்தாலும் சரி இனிமே ஜெயிக்கக்கூடிய குணம் உங்களுக்கு அதிகமா வருது. வரக்கூடிய பங்குனி மாத பலன் கன்னி ராசி என்பதற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக இந்த மாதம் அமைகிறது.